தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
வெளியீட்டு விழாவிற்கு பல்வேறு பகுதிகளிலே இருந்து வருகை தந்திருக்கிற பெரியவர்களே, வாலிபர்களே, குறிப்பாக இக்கல்லூரியினுடைய மாணவ கண்மணிகளே, ஒரு அருமையான நிகழ்வு. உண்மையிலே பங்கேற்று இதிலே கலந்து கொள்வதே ஒரு மகிழ்ச்சியான செய்தி. என்றைக்குமே அறிவை மதிக்கிற இஸ்லாம் அதை அடுத்தடுத்த கட்டங்களுக்கு கடத்தி செல்வதை, அதை காலத்திற்கு தோதுவாக அதை உள்வாங்கிக் கொள்வதை விரும்புகிறது, வழிகாட்டுகிறது. ஒரு உதாரணம் அல்ல, இரு உதாரணம் அல்ல, எத்தனையோ உதாரணங்களை பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய காலத்தில் செய்து காட்டினார்கள். காலத்திற்கு தோதுவாக, அந்த வளர்ச்சிக்கு தோதுவாக இந்த இஸ்லாத்தை எடுத்துரைப்பதற்கு, அதை கொண்டு செலுத்துவதற்கு, அந்த அடிப்படையிலே இன்றைக்கு ஒரு புதிய முயற்சியை நம்முடைய மரியாதைக்குரிய அன்பு நண்பர் உஸ்மான் ஹசனி ஹசரத் அவர்கள் ஒரு முன்னெடுப்பை செய்திருக்கிறார். நூல் அறிமுகம் செய்த மரியாதைக்குரிய அப்துல் காதர் மொஹித்தீன் அப்துல் காதர் அவர்கள் சொன்னதை போன்று இது முடிவல்ல, இது ஒரு ஆரம்பம். ஏன் அவர் அப்படி ஒரு முயற்சி எடுத்தாரு அப்படின்னு எனக்கு தெரியல. ஒருவேளை சிராஜ் அப்படின்னு ஒரு பத்திரிகை நடத்திட்டு இருந்தாங்க. மிஸ்பா என்ன சிராஜ், அவங்க வீட்டுக்கு பேரு சிராஜம் முனீரா குடும்பம். அவங்க வாப்பா ஒரு புக்கு நடத்திட்டு இருந்தாங்க சிராஜின்னு சொல்லிட்டு. சிராஜ் சிலேடை கவிஞர், அவங்களுக்கு பேரே வந்து சிராஜ் அப்துல் ஹையி தான். அந்த பேரை கேள்விப்பட்டு கேள்விப்பட்டு இங்க வந்தோடனே இந்த சிராஜ் புக்கை தூக்கிட்டார் போலுக்கு இருக்கும். உஸ்மான் மௌலானா எப்போதும் அப்படித்தான், அது கரெக்டா அதுல தெளிவா இருப்பாரு. ரெண்டாவது, இதுல ரெண்டு விஷயத்தை நான் பாக்குறேன். வராசத்து அப்படிங்கிறதுல ரெண்டு விஷயம் உண்டு. ஒன்றாவது பொருளாதார ரீதியான வராசத்து, அது பிரிச்சு கொடுக்கணும், எல்லாமே செய்யணும். இன்னொன்னு இல்மி வராசத்து, அதை யாரும் எதுவும் செய்ய முடியாது. இப்ப இவர்கள் தந்தை புறத்திலிருந்து பெற்றிருக்கக்கூடிய அந்த அறிவு இருக்கிறதே, அது யாரும் நம்ம வாப்பா எம்ஏ பட்டம் வாங்கியிருக்காருன்னா அண்ணன் சொல்றாரு எம் எனக்கு ஏ உனக்குடா ஓடுறா அப்படின்னு சொன்னா நம்ம ஒத்துக்க முடியுமா? அப்படிலாம் பிரிக்க முடியாது. அவர் போனார்னா போயிரும். ஆனா அந்த பையனுக்கு கிடைக்குமே. நமக்கு நம்முடைய உஸ்தாதுமார்கள் சொல்லி தருவாங்கல்ல, உலமாக்களுடைய அந்த இல்முக்கு எல்லாம் எங்களை வாரிசாகி, அதைத்தானே பெருமானார் சொன்னாங்க, அல் உலமா வரசத்துல் அம்பியா, அல் உலமா வரசத்துல் அம்பியா, அல் அம்பியா லம் யுவர்ரிசு தீனாரன் வலா திர்ஹமா வலாக்கின் வரசு அல் இல்ம். அவர்களுடைய வராசத்தை நமக்கு எல்லாருக்கும், நம்மளுடைய முன்னோர்கள் பெரியார், அதுல தன் தந்தையினுடைய வராசத்தை மிக எளிவாக எடுத்துட்டாரே, நல்ல அறிவாளி இல்ல, விவரமான புள்ள இல்ல. இந்த நல்ல நேரத்தில் இந்த உஸ்மான் கனியை பெற்ற அந்த தகப்பனாருக்காக வேண்டி நான் துவா செய்கிறேன். அல்லாஹ் அவருடைய கபரை ஒளிப்படுத்துவானாக. உங்கள் மகன் இப்படி ஒரு செயலை செய்திருக்கிறான் என்கிற அந்த செய்தியை அந்த கபருக்கு அல்லாஹ் எத்தி வைப்பானாக. ஒரு அறிவை விட்டுட்டு போறாரு, காலாங்காலத்துக்கு இது பேசிக்கிட்டே இருக்கப்படும்.
ஆயிரம் பயான்கள் செஞ்சாலும் ஒரு புத்தகம் எழுதுறதுக்கு ஈடாவாது. ஒரு புத்தகம் எழுதுறது என்னது, யலூஹுல் இல்மு ஃபில் கிர்தாசி தஹரா. ஒரு கவிஞன் சொல்லுவான், யலூஹுல் இல்மு ஃபில் கிர்தாசி தஹரா வகாத்திபுஹு ரமீமும் ஃபித் துராபி. எழுதிய எழுத்தாளனினுடைய எழுத்தாக்கங்கள் ஏடுகளில் இலங்குகின்றன, ஆனால் அந்த எழுத்துக்களை எழுதிய அறிஞனோ மண்ணோடு மண்ணாக மாண்டு போனான். ஆயிரம் ஆண்டு ஆனாலும் இந்த புத்தகத்தை இந்த உலகம் பேசும் என்பதில், இதிலிருந்து பயனடையும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இன்னொன்னு நான் பார்க்கிறேன், இப்படி உஸ்மா ஏன் இப்படி ஒரு வேலைக்கு போனா அப்படி அப்படின்னு சொன்னா, அதுக்கு ஒரு ஆரம்ப கட்டமாக ஒரு வழிகாட்டியாக உங்க பிரின்சிபால் தான் இருந்திருக்காரு. சமீபமா அவங்க போட்ட ஒரு புக்கு, அதாவது இஸ்லாமிய அந்த ஃபிக்ஹ் சம்பந்தமாக அதனுடைய விசாலம் என்ற அந்த புக்கு போட்டாங்கல்ல, உண்மையிலே ஒரு பெரிய அதுக்கு அதுக்கு ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட். எல்லா உலமாக்கள் இடத்திலையும் அது போய் சேர்ந்தது. அதை படிச்சுட்டு தான் அப்படியே உஸ்மான அதே வழியில நம்மளும் இறங்கிடுவோம். எப்ப பார்த்தாலும் டாப்ல நிக்கிறது நம்ம பிரின்சிபால் தான். நம்ம மசூத் மௌலானா இருக்கால, அல்லாஹ் அவங்களுக்கு ரஹ்மத் செய்யணும். அன்னைக்கு ஒருத்தர்ட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது சொல்ல, கோடீஸ்வரர் அஜர்த் யார் தெரியுமா, அவர் தான் வண்டலூர்ல இருக்காருன்னாரு. எல்லாத்துலயும் வழிகாட்டி எங்க உஸ்தாதுங்க அப்படின்னா இன்னைக்கு நேத்து இல்ல, அவர்கள் எனக்கு உஸ்தாது. அல்லாஹ் இந்த நேரத்தில் ஹசரத் அவர்களுக்காகவும் நான் துவா செய்கிறேன். இன்னும் ஒரு படி மேலே போய் இதிலே எல்லா வகையிலும் வழிகாட்டுதல், பிரின்சிபலுடைய வழிகாட்டுதல் இருந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். கேட்கல, நான் உஸ்மான்கிட்ட கேட்கல, ஆனால் நான் சொல்றேன், அவர்களை நல்ல தஷ்ஜீப்படுத்தி நீ எழுதுப்பா அப்படின்னு பின்னாடி நின்று எழுத வைத்திருக்கக்கூடிய பணியை கண்டிப்பாக மசூத் மௌலானா அவர்கள் தான் செய்திருப்பார்கள் என்ற அந்த ரகசியத்தை இங்கே உடைக்கிறேன். அல்லாஹ் அவர்களுக்கு இன்னும் ஒரு நூறு ஆண்டு காலம் ஆரோக்கியத்தோடு வாழ அருள் புரிவானாக. சகோதரர்களே, அந்த வராசத்தினுடைய புக்கு அருமையா எழுதியிருக்கார். நேத்து இப்படி வந்த உடனே ஒரு ஃபர்ஸ்ட் இயர் பையனை கூப்பிட்டு, தம்பி அந்த மௌலானா என்ன புக்குப்பா எழுதியிருக்காரு அப்படின்னு அவன் வேகமா பதறிட்டான். முன்னாடி உள்ள ஆளுகளை டக்குன்னு கேள்வி கேட்டா விளங்காது இல்ல, நேத்து இஷால நடந்த மாதிரி. அவன் டக்குன்னு சொன்னான், கருத்தடை புக் எழுதியிருக்காருன்னா. என்ன கருத்தடை புக்கா? உஸ்மானுக்கு அதெல்லாம் தெரியாத, கருத்தடை புக்கா இரே அப்படின்னு உடனே டக்குன்னு மூஞ்சி மாறின உடனே அவன் சொன்னான், இல்ல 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 மௌலானா, குடும்பத்தை பிரிக்கிற புக் எழுதியிருக்காருன்னா. ஏன்னா ஊர்ல உள்ள குடும்பத்தெல்லாம் சேர்க்கறதுக்கு ஒருத்தர் புக் எழுதுனா, அந்த பையன் சொல்றான் குடும்பத்தை பிரிக்கிறதுக்குன்னு ஒரு புக் எழுது. குடும்பத்தை பிரிக்க இல்லை தம்பி, குடும்ப சொத்தை பிரிக்க, தெளிவா சொல்லி இல்லைன்னா பிரச்சனை ஆகி போயிடும் அப்படின்னு. சகோதரர்களே, ஆண்களும் பெண்களும் சொத்துரிமையில் அப்படின்னு ஒரு செய்தி, சில தகவல்களை மட்டும் சொல்லிட்டு நான் முடிச்சுக்கிறேன். ஏன்னா உங்களோடு சேர்ந்து முஜாஹித் சாருடைய ஸ்பீச்சை கேட்கறதுக்கு நான் விரும்புறேன். அவர் நேரம் கொடுத்து இங்க வந்து உட்கார்ந்துருக்கிறதே பெரிய விஷயம். இப்ப நம்ம பேசக்கூடிய பேச்செல்லாம் அடிக்கடி கேள்விப்பட்ட பேச்சுகளாக இருக்கும். அவர்கிட்ட இருந்து இன்றைய சமூகம், இஸ்லாமிய சமூகம் கோர்ட்டினுடைய படிகளில் எப்படி ஏறி அழுது கிடக்கிறது என்பதை அங்கதான் கேட்கணும், சில உண்மைகளை புரிஞ்சுக்கிறதுக்கு. அந்த வகையில இன்றைக்கு ஆணும் பெண்ணும்னாலே பொதுவா பிரச்சனை தான் சார். இந்த பையனும் பொண்ணு எங்க சேர்ந்தாலும் அப்படித்தானே.
இவனும் நோக்கியா அவனும் அவளும் நோக்கியாங்க. இப்ப பாட்டு மாறிடுச்சு இல்ல, இவனும் நோக்கினான் அவளும் நோக்கினாள், அண்ணலும் நோக்கினான் அவளும், இவளும் நோக்கியா அவனும் நோக்கியாவா, ரெண்டு பேரும் நோக்கியா போன் வச்சிருக்காங்களா. இன்னால் இல்ல இன்னா இல்ல கல்யாணம் முடிஞ்சிருச்சான். இன்னைக்கு அப்படித்தான் சொல்றான். அதனால இந்த பொம்பளை ஆம்பளைனாலே பெரிய பிரச்சனை. அடுத்து குறிப்பா இஸ்லாம் பெண்களை ஒடுக்கிறது அடக்கிறது, நீங்க எல்லாம் என்ன செஞ்சிட்டீங்க, இதை பேசிக்கிட்டே இருக்கேன். சமீபமா ஒரு கருத்தரங்க நடந்துச்சு, கூப்பிட்டுருந்தாங்கன்னு போயிருந்தேன். அதுல மகளிர் துறை சார்ந்து ஒரு பெண்மணி வந்து பேசினாங்க. பயங்கரமான ஸ்பீச். நானும் கூட பயந்துட்டேன், என்னடா இப்படி பேசுனாங்க, ஏ ஆண்கள் வர்க்கம்லாம் இருக்கீங்களே மவனை என்னடா திரிகிறிய, நாங்கெல்லாம் பொம்பளை நினைச்சா உங்களுக்கு அப்படிதான், எங்களை போட்டு இப்படி இப்ப இது பண்றீங்க, அழுத்தி வைக்கிறீங்க சமுதாயத்துல, அப்படி இப்படி கடுமையான பேச்சு. சரின்னு சொல்லிட்டு எல்லாம் முடிஞ்ச பின்னாடி டீ குடிச்சாங்க. இப்ப நம்ம குடிச்சோம்ல இதே மாதிரி டீ குடிச்சிட்டே இருக்கும்போது நான் சும்மா இருக்காம அப்படி நடந்து அந்த டீ எடுத்துட்டு அந்த அம்மா பக்கத்துல போனேன். போனோடனே அந்த அம்மா டீ குடிச்சிருந்துச்சு. போய் பக்கத்துல போய் கேட்டேன், மேடம் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன். எங்க யூனிவர்சிட்டியினுடைய ஹெச்ஓடி அந்த அம்மா, மகளிர் அணி மகளிர் இயல் துறை அப்படிங்கிறதுக்கு ஹெச்ஓடி. பக்கத்துல நின்று கேட்டேன், நல்லா இருக்கீங்களா மேடம்? ஏன் மேடம் முகம்லாம் டயர்டா இருக்குன்னு. நமக்கு தான் தெரியும்ல யார்கிட்ட எப்படி பேசணும்னு. ஏன் ஒரே டயர்டா இருக்கீங்க அப்படின்னு. அட ஏன் சார் கேட்குறியா அப்படின்னு அந்த அம்மா வலிக்கு. உடனே சொல்லிச்சு, என் மாமியா பெட் ரிட்டனு, என் மாமியா பெட் ரிட்டனு. நான் ஒன்று கேட்டேன், அதனால என்ன மேடம் இருக்கு, வேலைக்கு ஆள் வச்சுக்கலாம். நீங்க போங்க சார், அந்த அம்மா பெட்டை விட்டு கூட இறங்காது சார். காலையில என் வீட்டுக்காரருக்கு நான் தான் சமைச்சு கொடுக்கணும், அவருக்கு எல்லாத்தையும் எடுத்துட்டு போய் வாசல்ல வைக்கணும். ரெண்டாவது இந்த அம்மாக்கு காலையில நாஷ்டா சமைச்சு பக்கத்துல வைக்கணும், மதியானம் சாப்பாடாக்கி பக்கத்துல வைக்கணும், தண்ணியை வைக்கணும், எல்லாம் வைக்கணும். அதால எந்திரிக்க கூட முடியாது. இவ்வளவு முடிச்சிட்டு நான் யூனிவர்சிட்டிக்கு கிளம்பி சாப்பாடெல்லாம் எடுத்துட்டு நான் ஓடியாடுறேன் சார், அதனால ஒரே டயர்டு சார். மேடம் இந்த அரை மணி நேரத்துக்கு முன்னாடி என்னமோ பயங்கரமா பேசிக்கிட்டு இருந்தீங்களா? அதெல்லாம் மேடைக்கு சார், வாழ்க்கைக்கு உதவுமா? என் வீட்டுக்காரர் பொட்டியை கட்டிடுவாருங்கிறல. அது நான் சொல்றது விளங்குதா? இங்கிட்டு பேசலாம், வீட்டுல சொந்த வீட்டுல அவன் அனுப்பி விட்டுருவான், லாரியில ஏத்திடுவான், ஏறு ஏறு ஓடுவான் வீட்டுக்கு ஓடுன்னு. அட நடைமுறையை பேசுங்கப்பா அப்படின்னு சொன்னா இவங்க வானத்துக்கு மேல பூமி கீழே பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஒரு நடைமுறை வாழ்க்கையில ஒரு ஆணும் பெண்ணும். சரி, ஒரு ஒரு கூட்டத்தில் நான் பேசும்போது ஒருத்தர் ஒரு காலேஜ்ல கேட்டான், எல்லா இடங்கள்லையும் ஆணும் பெண்ணும் சமம்ங்கிறத நீங்க எல்லாம் ஏன் ஒத்துக்கவே மாட்டேங்கிறீங்க? நான் கேட்டேன், உலகளாவிய லெவல்ல ஏதாவது டாய்லெட்ல ஆணும் பெண்ணும் ஒரே டாய்லெட்னு வச்சிருக்காங்களா? எங்கேயுமே கிடையாது சார். அமெரிக்கால கிடையாது. இங்க ஜென்ஸ் டாய்லெட், இங்க லேடிஸ் டாய்லெட். ஏன்டா வைக்க மாட்டேங்கிறீங்கன்னு கேட்டேன். எல்லாத்துலயும் சமம் தானே, இதுல சமம். இப்ப என்னன்னா சம்பாதிக்கிறது, நானும் சம்பாதிக்கிறேன், நீ சம்பாதி, நீ நாஷ்டா, நீ தோசை ஊத்துனா நான் வந்து சட்னி அரைக்கிறேங்கிறா. நான் கேட்டேன், எல்லாம் சரிதான், ஒரு வருஷம் அவன் புள்ள உண்டாவட்டும், இன்னொரு வருஷம் நீ உண்டாவுன்னு சொல்லேன்.
இல்ல என்னால வயித்தை தூக்கிட்டே தெரியலையா? இன்னொரு கதைக்கு வந்துடலாம். ஆண்கள் எப்போதுமே அதே மாதிரி தானே இருக்கான். ஒன்பதாவது மாசம் ஒன்பதாவது மாசம் மாதிரியே தெரியறதுனால அவளுக்கு விட்டுறாங்க உங்களுக்கு. ஆனா கேட்கறான்னு வைங்களேன், நீ ஒரு மாசம் பிள்ளை உண்டாக்கியா, ஒரு வருஷம் நான் ஒரு வருஷம் உண்டாக்கிறேன், உனக்கு ஒரு ஒரு மாசம் பீரியடு, எனக்கு அப்படி சொல்ல அது முடியுமா? முடியாது இல்ல. இயற்கைன்னு ஒண்ணு இருக்குல்ல, அது பக்கத்துல வந்து நின்னுதானே ஆகணும். இயற்கை உங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய அறிவும் உணர்வுகளும். இந்த ஆணும் பெண்ணும் அப்படிங்கிறதுல அந்த பேசிக்க புரிஞ்சுக்கணும். ஒரு பெண் யார், ஒரு ஆண் யார், புரிய முடியாது. அது அதை புரிஞ்சா மட்டும்தான் நம்ம அது அடுத்த ஸ்டெப்பே போக முடியும். சும்மா வாய் பேசுறதுனாலாம் நடந்துராது. அழகான ஒரு செய்தியை சொன்னா, ஒரு ஆண் ஒரு ஆண் என்னதான் இருந்தாலும் ஒரு பெண்ணிடத்துல இருக்கக்கூடிய குணாதிசயங்கள் ஆணிடத்துல இல்ல. ஒரு பெண்ணுக்கு அல்லாஹ் நிறைய பேசக்கூடிய சக்தியை கொடுத்திருக்கான். பேசிக்கிட்டே இருக்கணும். ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் ரெண்டாயிரத்தி ஐநூறு வார்த்தை பேசணும். பேசாட்டி என்ன சார் நடக்கும்? நான் துபாயில பார்த்தேன் அத. ஒரு பெண் பேசாட்டி என்ன நடக்கும்? துபாய்க்கு போயிருந்தப்ப நான் துபாயில இருந்தேன் கொஞ்ச நாள். எல்லாரும் கல்யாணம் முடிஞ்சவொடனே கூப்பிட்டு வந்துருவாங்க. நாங்க எப்போதும் வாக்கிங்கா ரூமுக்கு போவோம். அப்ப போய் டெய்லி போகும்போது பார்த்தா எப்ப பார்த்தாலும் ஒரு பதினஞ்சு பேர் வயிற்ற தள்ளிக்கிட்டே நடந்து போவாளுங்க. எனக்கு பக்கத்துல வரட்டு கேட்டேன், ஏங்க இங்க எல்லாருமே இதே வேலையாவே இருப்பாங்களா, எவ்வளவு பார்த்தாலும் புள்ள உண்டாயே திரியிறாள, ஏன் இப்படி இருக்காங்க இந்த ஊருக்காரங்க? பக்கத்துல வந்து ஒரு சொன்னாரு, தம்பி நீங்க சின்ன புள்ள கல்யாணம் ஆகல, கல்யாணம் ஆனவெல்லாம் கூட்டிட்டு வந்துருவான், இங்க வந்தவொடனே குழந்தை உண்டாயிருவாளுங்க, ஒரு ஆறு மாசம் வச்சுட்டு திரும்பி அனுப்பி விட்டுருவான். அதனாலதான் இந்த இந்த மக்கள்லாம் இப்படி போய்கிட்டு இருக்கு. சரி, ஒரு நண்பர் திடீர்னு ஒரு நாள் ஒரு பதினொன்றரை மணிக்கு ஃபோன் அடிக்கிறார் எனக்கு நைட்ல. ஒரு தெரிஞ்ச நண்பர் அடிச்ச உடனே அடிச்சுட்டு சொன்னாரு, மொலானா தூங்கிட்டீங்களா அப்படின்னு கேட்டார். நம்ம எல்லாம் அப்படி தானே கேட்பான், தூங்கிட்டீங்களா? பதினொன்றரை மணிக்கு ஃபோன் அடிச்சு வேற என்னையா செய்வேன், கல்யாணம் முடிக்காத எல்லாரும் படுத்து தூங்க வேண்டியதுதான். உடனே கேட்டாரு, இல்லைங்க தூங்குறதுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். உடனே அடுத்த வார்த்தை சொன்னாரு, என் பொண்டாட்டி ஒரு மாதிரி இருக்கா, வீட்டுக்கு வர முடியுமான்னா. நான் கேட்டேன், தெளிவா பேசுறியா, என்னடா பேசுற நீ? ஹலோ தெளிவா தான். இல்ல ஹசரத் கோச்சிக்காதீங்க, என் வீட்டுக்காரி ஒரு மாதிரி இருக்கா அப்படின்னா. எல்லாம் காலையில பேசிக்கலாம், பக்கத்துல ஆஸ்பத்திரி கூட்டு போயா அப்படின்ட்டு வச்சுட்டேன் போனை. ஒரு நாள் ஆச்சு. ரெண்டாவது நாள் அவர் மீட் பண்ண அப்ப கேட்டேன், என்னங்க பஞ்சாயத்து பதினொன்றரை மணிக்கு போன் அடிச்சு இப்படி பேசினா யாருக்கு என்னங்க விளங்கும்? அப்ப அவர் சொன்னாரு, இல்ல ஒரு சின்ன பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னு. அங்க என்ன நடக்கும்னா, பொதுவா காலையில ஆபீஸ் போகும்போது ஒய்ஃபை வீட்டுல விட்டு பூட்டிட்டு போயிடுவாங்க வெளியே. ஏன்னா அடுத்த ஊர்ல ஜாமான் வாங்கி கொடுத்துட்டு அந்த அம்மா கொஞ்சம் நேரம் டிவி பார்க்கும், அப்புறம் ஊருக்கு போன் பேசும், எல்லா வீட்டுக்கும் போன் பேசிக்கிட்டே இருக்கும். வந்ததுல இருந்து அம்மா கடிக்கும், எம்மா சமைச்சிட்டியா இன்னைக்கு என்ன தோசை, அப்புறம் சாம்பார் சட்னி, இப்படி டெய்லி. அப்புறம் அவங்க தங்கச்சி வீட்டுக்கு பேசும். ஒரு வாரம் எல்லாரும் பேசுவாங்க. இந்த அம்மா போனதுல இருந்து ஒரு வாரம் விடாம பேச, அவங்களும் பேசுவாங்க. ஒரு வாரம் கழிச்சோன்னு சொல்லுவாங்க, உனக்கு வேலை இல்ல, இங்க ஆயிரம் வேலை இருக்கு, போனை வையுமாங்க. நான் சொல்றது விளங்குதா? இது கொஞ்ச நேரம் பார்த்தா அரபி சேனலே ஓடிக்கிட்டு இருக்கு, இப்படி உட்காந்துருக்கும். இவர் சாயங்காலம் ஆறு மணிக்கு வருவார். நான் யதார்த்தத்தை சொல்லுகிறேன். ஆறு மணிக்கு வருவார். வந்த உடனே அவர் ஏற்கனவே ஆபீஸ்ல அடி வாங்கி உத வாங்கி தான் வந்திருப்பான். ஆறு மணிக்கு வந்தோடனே இப்படி பார்ப்பான், ஒரு டீயை குடுன்ட்டு படுத்துருவார்.
அவ்வளவுதான் அவனால முடிஞ்சது. அல்லான்னு சாஞ்சு தூங்கிடுவான். திரும்ப காலையில ஆறு மணிக்கு எந்திரிச்சு ஓடணும் ஆபீஸுக்கு. இது அவன் பொழப்பு. இந்த அம்மா பார்க்கும், பேசுறதுக்கு யாருமே இருக்காது. ஒரு நாள் ரெண்டு நாள் ஏதாவது பேசி பேசி பாப்பா, ஃபோன் பண்ணி பாப்பா. ரெண்டாயிரத்தி ஐநூறு வார்த்தை பேசணுமா, யார்கிட்ட போய் பேசுறது, யார்கிட்ட போய் பேசுறது? அந்த வீட்டுல அதான் நடந்தது. இவர் திடீர்னு ஆபீஸ்ல இருந்து ஆறு மணிக்கு வந்திருக்காரு. அந்த அம்மா செவத்துக்கு பக்கத்துல நின்னு பயங்கரமா பயான் பண்ணிக்கிட்டு இருந்திருக்கா. இப்படி உள்ள வந்தவன் பயந்துட்டான், என்னடா நம்ம வீட்டுக்காரி தானா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திருக்கான். அது செவத்துட்ட பேசிக்கிட்டு இருக்கு. ஏன்னா இவன் இந்த செவரு கேட்க மாட்டேங்குது இல்ல, இவன் கேட்க மாட்டேங்கிறான், வீட்லயும் கேட்க மாட்டேங்கிறாங்க. அந்த அம்மா என்ன செய்யும், பேசிக்கிட்டு இந்த ஆள் போய் பக்கத்துல போய் பேசிட்டு அப்புறமா தான் அவர் சொல்றாரு, நான் வந்து என்னை ஏமாத்தி லூசை கட்டி வச்சுட்டாங்க அப்படிங்கிறாரு. உன் பொண்டாட்டி லூஸ்லாம் இல்லையா, நல்லதுதான், நீ தான் லூசா இருக்க, அவள்கிட்ட பேசியிருக்கணும்ல. டெய்லி வந்த உடனே பெண்களுக்குன்னு பயாலஜி அப்படிதான் எல்லாம் செட் பண்ணி வச்சிருக்கான் மூளையில. குழந்தைகள்கிட்ட பேசணும், பேசிக்கிட்டே இருக்கணும். நீங்க உங்களுடைய மனைவி அல்லது அக்காவினுடைய பிள்ளை பெத்த அக்காவை இருந்தா பார்க்கலாம், ஜிங்க்ல தூக்கி கொண்டு போய் உட்கார வச்சுட்டு இங்க தோசையை சமைச்சுக்கிட்டே அந்த பிள்ளைகிட்ட அந்த அம்மா பேசிக்கிட்டே இருக்கும். என்ன பேசுதுன்னு தெரியாது. கண்ணு தோசையை அடுப்புல வச்சுட்டேங்க, ஊத்திக்கிட்டே இருக்காங்க. அந்த பிள்ளை பேசாமே உட்காந்துருக்கும். காதுல விழணும். என்னுடைய நண்பர் சமீபமா அவருடைய மனைவி பேசவே பேசாது, பேசாதுன்னா குறைச்சலா பேசும். அவர்களுடைய மகன் சுத்தமா காது வாய் பேசாத பிள்ளை ஆயிட்டான். சமீபமா என்னுடைய கூட இப்பயும் இருக்காரு. இந்த அம்மா அதுக்கு தெரியல, தனி கொடுத்தன வந்துட்டாங்க. இந்த இந்த அம்மா டெய்லி பால் கொடுக்க வேண்டியது, அப்படியே படுக்க போட வேண்டியது. பேச்சு இல்ல, அவன் கேட்கறது இல்ல, பேசுறது இல்ல. தாய் அந்த வேலையை செஞ்சா மட்டும்தான் அந்த குழந்தைக்கு ஏறும். ஊர்ல உள்ள எவன் செஞ்சாலும் காதுல விழாது. அந்த உண்மை விளங்கிக்கணும். இது பெண்களுக்குன்னு இறைவன் கொடுத்த அறிவு. ரெண்டாவது இன்னொரு செய்தி, இங்க அடுப்பாங்கலையில நின்னு கிச்சன்ல தோசை ஊத்திக்கிட்டே இருப்பா. வீட்டுக்காரர் பாத்ரூம் போயிட்டாரா, பல்லு தேய்க்கிறாரா, குளிக்கிறாரா, கக்கூசுல உட்கார்ந்துருக்காரான்னு தெரியும் அந்த அம்மாக்கு. தொட்டியில கிடக்க புள்ள அழுகுதான்னு தெரியும், ரோட்ல கத்திரிக்காய் வித்துட்டு போறது தெரியும். இப்படி ஒரு விசாலமான அறிவை பெண்களுக்கு மட்டும் நல்லா தந்திருக்கான். நான் சொல்றது புரியுதா உங்களுக்கு? அஞ்சு வேலையை ஒரே நேரத்துல செய்யலாம். எனக்கு ஒரு ஆச்சரியமான செய்தி, இந்த ஸ்கூல் விட்டுட்டு பொம்பளைங்க கூட்டு போவாங்க, L K G U K G first standard பிள்ளையில தூக்கி பின்னாடி உட்கார வைக்கும், வெறுன்னு போகும். ஆனா எந்த ஆம்பளையாலையும் தன்னுடைய பிள்ளைய ஒன்னாவது வகுப்பு படிக்கிற பையல பின்னாடி உட்கார வச்சு கூட்டு போக முடியாது. அவன் ஒழுங்கா உட்கார்ந்துருக்கானா ஒழுங்கா உட்கார்ந்துருக்கானான்னு பார்த்து கீழே தள்ளி விட்டுருவான் அந்த பிள்ளைய. அதான் உண்மை. இப்படி ஆட்டி ஆடி பார்ப்பான். ஏன்னா ஒண்ணு வண்டி ஓட்டணும், இல்லைன்னா பிள்ளைய பார்க்கணும். அது ரெண்டை தவிர தெரியவே தெரியாது. கண்டிப்பா கீழே தள்ளி விடுவான். நீங்க வேண்டாம் பார்க்கலாம், நானே பல நேரம் பார்த்திருக்கேன். அதான் சொல்லுவேன், முன்னாடி நிப்பாட்டி வச்சுக்க, நிக்க மாட்டேங்கிறானே என்ன செய்யறது புள்ள, உன் வீட்டுக்காரிய வர சொல்லு, அவதான் வண்டியில உட்கார வச்சுக்கிட்டு வா. இது பெண்களுக்கு இதே மாதிரி அல்லாஹு தஆலா நிறைய சிஃபத்துகள் ஆண்களுக்கும் உண்டு. இந்த பார்வையோடு பெண்களை பார்த்தால் தான் நம்ம வந்து என்ன செய்ய முடியுமே தவிர, புரிய முடியுமே தவிர, நாம ஒரு அளவுகோல் வச்சுக்கிட்டு இஸ்லாம் ஒண்ணுமே கொடுக்கறது இல்ல, எதை கேட்டாலும் என்ன சொல்றான், உங்களுக்கு சொத்துல பங்கு தர்றது இல்ல இஸ்லாம். சகோதரர்களே, இதுல நம்ம எடுத்து பார்த்து தேட போய் கிடைச்ச செய்திகள் இருக்கிறதே கொஞ்சம் நெஞ்சம் அல்ல.
நான் தேடும்போது கிடைச்ச ஒரு சில செய்திகளை மட்டும் சொல்லிட்டு நான் முடிச்சுக்கிறேன். குர்ஆன்ல இப்ப பங்கு சொன்னாங்கல்ல, நம்ம காதர் மௌலானா சொல்லும்போது சொன்னாங்க, அரை கால், ஒண்ணுல ரெண்டு பங்கு, ரெண்டுல ஒரு பங்கு, நாலுல ஒரு பங்கு, அதே மாதிரி எட்டுல ஒண்ணு, மூணுல ஒண்ணு, இப்படிலாம் கணக்கு சொல்றாங்க இல்லையா? இதுல மூன்றில் ரெண்டு பங்கு என்ற அந்த பங்கை ஆம்பளைகளுக்கு யாருக்குமே கிடைக்கிறது இல்லை, வெறும் பெம்பளைங்க மட்டும்தான் கிடைக்குது. இப்ப இவங்க சொல்றாங்கல்ல, பொம்பளைங்களுக்கு தான் அவங்க கொடுக்கறதே இல்ல, இஸ்லாத்துல நிப்பாட்டி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு, நாலே நாலு இடத்தில் மட்டும்தான் குர்ஆன்ல பெண்ணை விட ஆணை விட பெண்ணை விட ஆண் கூட கொஞ்சம் பங்கு வாங்குறான். நாலே நாலு இடம் தான். பதினாறு இடத்துல பெண்ணை விட ஆணை விட பெண்ணுக்கு கூட போகுது பங்கு. பத்து இடத்துல சரிக்கு சமம் வாங்குறாங்க. அதை இங்க பேச முடியாது, அது பாடம். பத்து இடத்துல உங்களுக்கு தெரியும்னு யாராவது வந்து இப்படி கேட்டா எப்படி பதில் சொல்லணுங்கிறதுக்காக வேண்டி சொல்றேன். நாலு இடத்துல மட்டும்தான் ஒரு ஆணை விட ஒரு பெண்ணுக்கு கொஞ்சம் கூட பங்கு கிடைக்குது. பதினாறு இடத்துல பெண்ணுக்கு தான் கூட பங்கு கிடைக்குது. பத்து இடத்துல சரிக்கு சமமா வாங்குறாங்க. இதுதான் இஸ்லாம் நமக்கு தந்திருக்குது. படைச்ச ரப்புல் ஆலமீனுக்கு புரியும் யாருக்கு என்ன தரணும்னு. அதுல நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இந்த மூணுல ரெண்டு பங்கு அப்படிங்கிறது ஆம்பளைகளுக்கு கிடையவே கிடையாது, வெறும் பொம்பளைகளுக்கு மட்டும்தான். இப்ப இதைத்தான் நம்ம வந்து அவங்களுக்கு சொல்லும் போது சொல்லணும், எங்க அல்லாஹ் எப்படி கொடுத்துருக்கான். லிர்ரிஜாலி நசீபும். நம்ம இன்னைக்கு இலியாஸ் ரியாஜி பேசியிருக்க வேண்டிய தலைப்பு, இஸ்லாத்தினுடைய எத்தனையோ கடமைகள் பெண்களின் காரணமாக ஆக்கப்பட்டது. அந்த கடமையை பெண்களை வச்சுதான் அல்லாஹ் தஆலா வழிகாட்டான். ஒன்னு ரெண்டுல நிறைய இருக்கு. அதுல குறிப்பா ஒண்ணு, இந்த சட்டம் இப்படி வக்ஃப், இந்த சொத்துரிமை சட்டம் வரணும் அப்படிங்கிறதுக்கு காரணமாக இருந்தது பெண்கள் தான். அவங்களுக்கு அநியாயம் செய்யப்பட்ட போது போய் கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ் இப்படி கிடைக்கல, என்னுடைய கணவர் இப்படி போனாரு, எனக்கு ரெண்டு பொம்பளை புள்ள, எனக்கு கிடைக்கல சகத் அப்படின்னு சொன்ன உடனே உடனே ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, வரட்டும் அல்லாஹ்வினுடைய சட்டம்னு அல்லாஹ் சட்டத்தை இறக்கணும், கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சட்டம். லிர்ரிஜாலி நசீபும் மிம்மா தரக்கல் வாலிதானி வல் அக்ரபூன், ஆண்களுக்கு அவர்களுடைய பெற்றோர்கள் விட்டு சென்றதில் பங்குண்டு, அதே போன்று பெண்களுக்கும் உண்டு. மிம்மா கல்ல அவ் கசர், கொஞ்சமா நிறையாவோ அதெல்லாம் கேள்வி அல்ல. நசீபம் மஃப்ரூபா, இந்த ஆயத்துக்கு என்ன சார் விளக்கம்? நசீபே மஃப்ரூத், அதர்த்துமார்கள்லாம் சொன்னாங்க, அவர்களுக்கு அதாவது முறைப்படுத்தப்பட்ட பங்கு உண்டு அப்படின்னு சொல்றான். அப்படின்னா என்ன அர்த்தம்? இது ஒரு தடவை தப்சீர் பண்ணேன் நான். அதுக்கு பின்னாடி அப்படியே டிராவல் பண்ணி தேடினேன், இந்த ஆயத்து என்னத்தை சொல்ல விரும்புகிறது, எதை சொல்ல விரும்புகிறது இந்த ஆயத்து அப்படின்ன உடனே அந்த ஆயத்துக்கு பின்னாடி ஒரு செய்தி தெரிஞ்சு, மிம்மா தரக்கல் வாலிதானி, உங்கள் அத்தாவும் உங்கள் அம்மாவும் விட்டு போனங்கிற அல்லாஹ். சொத்தை தூக்கிட்டு போக முடியாதுன்னு ஒரு செய்தி அந்த ஆயத்து சொல்லுது. உங்க அத்தா என்ன செய்ய முடியாது, அவர் சம்பாதிச்சு வச்சதெல்லாம் தூக்கிட்டு போக முடியாது, இங்கதான் விட்டாகணும். ரெண்டாவது, இந்த எல்லா சட்டமுமே இப்ப உஸ்மான் அந்த கித்தாப் எடுத்து, மௌலானாவுடைய கித்தாப் எடுத்து பார்த்தா முதல்ல, அதாவது உலகத்துல எல்லாத்துக்கும் ஆரம்பிக்கும் போது என்ன போடுவான்? நம்ம ஒண்ணு ஆரம்பிக்கிறோம்னா என்ன சார் செய்வோம்? பிஸ்மில்லா போடுவோம். ஆனா இதுக்கு மட்டும்தான் மையத்துன்னு போடணும்.
எடுத்த உடனே மையத்து அப்படின்னு மேல அவர் புக் எடுத்து பாருங்க, முன்னூத்தி அறுபது சம்ம போட்டிருக்காரா, முன்னூத்தி அறுபது மையத்தை போட்டிருப்பாரு. வேற வழியே கிடையாது. ஒருத்தன் மண்டையை போட்டா மட்டும்தான் இந்த கணக்கையே போட முடியும், வேற வழியே இல்லை. அப்ப மையத்துன்னு ஆரம்பிக்கிறாரா, அல்லாஹ் சொல்றான், தம்பி நீ இந்த உலகத்துல எவ்வளவுதெல்லாம் சம்பாதிக்கிறல்ல, அதெல்லாம் நான் இந்த உலகத்துல கொடுக்கிறது, நீ மௌத்தா போன உடனே உன் வேலை முடிஞ்சிருங்கிறான் அல்லாஹ். நசீபே மஃப்ரூதாக்கு என்ன அர்த்தம்னு எழுதுறாங்க கிதாபுகள்ல, தஃசீருடைய கிதாபுகள்ல. நீ மௌத்தா போன உடனே உன் வேலை முடிஞ்சிரும். இல்லைங்க என் பையன் அஜத்து சொன்னாங்கல்ல, பெரியவர் ரொம்ப பார்த்தார், சின்னவர் பார்க்கவே இல்லை, பொம்பளை பிள்ளைக்கு அப்படி கொடு, இந்த பேச்செல்லாம் நீ பேசக்கூடாதுன்ட்டான்ல. ஷட் your mouth, மூடுறா வாய, நீ மௌத்தாயிட்டான்னா சொத்தை நான் பிரிப்பேங்கிறானே. இந்த இந்த இதனுடைய ரகசியமே அதுதான். இந்த சிராஜ் இந்த பாடம் சொத்துரிமை பாடம் இருக்க ரகசியமே அல்லாஹ் சொல்றான், நீ மௌத்தா போயிட்டா முடிச்சிடணும், நான் பிரிக்கிறேன் பாரு சொத்தை. உனக்கு பையன் இருக்கானா இவ்வளவு சொத்து, உனக்கு மனைவி இருக்கா இவ்வளவு சொத்து, உனக்கு அம்மா இருக்கா இவ்வளவு, நான் பங்கு வைக்கிறேங்க, நீ வைக்க முடியாது, நீ வைக்க முடியாது. சாத் ரலியல்லாஹு தஆலா பெருமானார்ட்ட வந்தாங்க. ஊசி பி மாலி குல்லிஹி யா ரசூலல்லாஹ் வந்து கேட்டாரு, ஊசி பி மாலி குல்லி யா ரசூலல்லாஹ், என்னுடைய சொத்துக்கு அனந்தரம் கொள்ளுகிற முழு உரிமை பெற்ற ஒரே ஒரு பெண்மகள் தான் இருக்கிறார், எனக்கு சொத்தே வேணாம், எல்லாத்தையும் நான் வந்து பொதுமக்களுக்காக வேண்டி எழுதி வைக்க போகிறேன், எல்லாத்தையும் ஏழைகளுக்கு, ஸ்கூல்களுக்கு, ஹாஸ்பிட்டலுக்கு கொடுக்க நினைக்கிறேன். பெருமானார் சொன்னாங்க, லா சாதே லா வக்கால ரசூலல்லாஹ், நீ அப்படி ஒரு முடிவு பண்ணிட முடியாது. உடனே அவர் கேட்டாரு, யா ரசூலல்லாஹ் அஷத்ரு, பாதி சொத்து கொடுத்துட்றேன். நீ சொல்றான்ல பில்கேட்ஸ் பாதி எழுதி வச்சுட்டாரு. ரசூல்லாட்ட வந்து அன்னைக்கே கேட்டாரு சார், ஷத்ரு யா ரசூலல்லாஹ் லா. பெருமானார் சொன்னாங்க, முடியாது சாதே, உன் இஷ்டத்துக்கு முடியாது. அஸ்ஸுலுசு, அப்புறம் கேட்கிறார், மூணில் ரெண்டு பங்கு, அஸ்ஸுலுஸ் மூணில் ஒரு பங்கு யா ரசூலல்லாஹ்னு கேட்கிறார். அப்ப பெருமானார் சொன்னாங்க, அஸ்ஸுலுசு வஸ்ஸுலுசு கசீர். பெருமானார் சொல்லுகிறார்கள், அஸ்ஸுலுசு வஸ்ஸுலுசு கசீர் யா சஅத் இன்னக இன்னக அன் ததர வரசதக அக்னியா கைரும் மின் அன் ததரஹும் ஆலத்தன் யதகஃபஃபூன அன்னாஸ். அந்த இடத்தில் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னால் குடும்பம் என்றால் என்ன, வாரிசுரிமை என்றால் என்ன, உங்கள் குழந்தைகள் யார், நீங்கள் கொண்டிருக்கிற சொத்துகள் யாருக்கு சொந்தமானது என்ற அறிவை அன்றைக்கு சொல்லுகிறார்கள். இன்னக அன் ததர வரசத்தக அக்னியா. பெருமானார் சொல்லுகிறார்கள், உன்னுடைய மகனையும் உன்னுடைய சகோதரனையும் உன்னுடைய குடும்பத்தையும் நீங்கள் இறக்கிற போது பணக்காரர்களாக விட்டு போக வேண்டும். அக்னியா கைருன், அது சிறந்தது. மின் அன் ததரஹும் ஆல, நீ அவர்களை ஏழைகளாக சுத்தமா பணம் இல்லாம விட்டுட்டு போறது ரொம்ப மோசமானது. நீ பணக்காரர்களாக விட்டு செல்ல வேண்டும். எத்தகஃபஃபூன நாஸ். இன்னாருடைய மகனா, இன்னாருடைய மகளா, பொருளாதாரம் இல்லாமல் சமூகத்தில் வந்து கையேந்துகிறாரா, அந்த அத்தா எப்படி வாழ்ந்தான், அந்த சொத்து எப்படி வந்துச்சுன்னு தெரியல, போயிருச்சுன்னு பேசுவான். உன்னுடைய குடும்பத்தை பற்றி அப்படி பேசக்கூடாது யாச. அதே சுலுஸ் மூன்றில் ஒரு பங்கு போதும், போதும் நாங்க ரசூல்லா, போதும். இன்னைக்கும் கூட ஒருத்தர் தன்னுடைய பிள்ளைகள் பேச்சை கேட்கலன்னு என் சொத்தை பூரா எழுதி வச்சிடுறேன்னா சரியா சொல்லும் இல்ல, மூணுல ஒரு பங்கு மட்டும் எடுத்துக்குவாங்க, அவ்வளவுதான். மீதியே அவங்க பிரிச்சு கொடுப்பாங்க. புரியுதா? அதனால இந்த அறிவு நமக்கு கிடைத்திருக்கிறது சாமானியமானதல்ல, அல்லாஹ் நமக்கு போட்டு தந்திருக்கான். பெரிய விஷயம். யுன்சா பெருமானார் சொன்னார்கள், விரைவில் இந்த இந்த இல்மு மறந்து போகும். அதனால ரெண்டு பேர் யக்தலிஃபானி ஃபில் வரசத்தி, ரெண்டு பேர் சண்டையிட்டுக் கொள்வார்கள். வலம் யஜித் அஹதுஹுமா யஃப்ஸில பைனஹுமா, ஹதீஸ்ல வருது. ரெண்டு பேரும் போய் ஒவ்வொருத்தன்ட்டையா கேட்பான், எப்பா இதுக்கு சட்டம் என்ன, இதுக்கு சட்டம் என்ன தெரியாது. இப்ப அஜர்த்து சொன்னாங்கல்ல, அரபிக் கல்லூரிக்கு போகிறார்கள், பள்ளியில போய் அஜர்த்துமார்கள்ட்ட கேட்டா தெரியாது. என்ன அப்படி ஒரு இல்மு பயன்பாட்டில் இல்ல. எது பயன்பாட்டில் இருக்கிறதோ அதுதான் நிலைச்சு நிற்கும் அந்த அறிவு. பயன்பாடுல போயிரும். நீ மனசை தொட்டு சொல்லுங்க, எத்தனை பள்ளியினுடைய அசர்த்துமார்களுக்கு இப்படி புக் எடுத்து வச்சுட்டு எத்தனை பேர்ப்பா கொண்டா. இப்ப அசர்த்து சொன்னாங்க, முப்பது வருஷம் கழிச்சு கேட்டாலும் அவனுக்கு தெரியாது. இப்ப உள்ள எனக்கு அத்தா அம்மா ரெண்டு தம்பி இருக்கான்னாலே அஜர்த்து என்ன செய்வாரு, கொஞ்ச நேரம் இருங்க உள்ள போய் ஓதி பார்த்துட்டு வரேன் பாரு, வேற வழி இல்ல. இப்ப நம்மள மாதிரி அஜர்த்தனா பக்கத்துல அரபிக் கல்லூரி இருக்கு, ஒரு எட்டு அங்கிட்டு போயிடறேன் தான், அங்க ஒரு அஜர்த்து சும்மா தான் இருக்காருன்னு சொல்லிடுவோம் நம்ம. உண்மையா இல்லையா? அப்ப இந்த இல்ம படிக்கணும். நாங்க தஅல்லமு அல் ஃபராயின் வல்லிமு அன்னாஸ், படிக்க வைங்க. இந்த இல்மு கடைசியில் உயர்த்தப்படுகிற இல்மில் முதல் இது. அந்த கடைசி காலம் வராமல் தடுக்கிற வேலையை உஸ்மான் செய்யறாரு. கியாமத்து வர விட மாட்டேங்கிறாரு. மவனை நான் நின்னு எல்சிஎம் மெத்தட்னால கியாமத்தை தள்ளி போடுவானா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி முப்பத்தி எட்டுல அழிஞ்சு போட்டு இருக்கான் உலகம் ஒரு கூட்டம். நான் அழியவே விட மாட்டேன்னு காப்பாத்திக்கிட்டு இருக்காரு உஸ்மான் மௌலானா. அல்லாஹ் அவருக்கு ராம செய்வானாக. அதனால இந்த ஆணும் பெண்ணும் இஸ்லாம் வழங்கி இருக்கிற அந்த முறை இருக்கிறதே அல்லாஹ் கொடுத்திருக்கான். அந்த ஃபுரூதுகள் என்று சொல்லப்படக்கூடிய அந்த கூட்டத்துல பார்த்தா நாலே நாலு பேர் தான் ஆண்கள், எட்டு பொம்பளைய, எட்டு பெண்களுக்கு சொத்து போகும். நான் ஆண் பிள்ளைகள் தான் அந்த கடமையான சொத்து யாருக்கு முதல்ல மூத்தாவணும்னு போவோமோ அதில் நான்கு பேர் தான் ஆண், மீதி எட்டு பேர் பெண்கள். அப்ப உள்ள போய் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இஸ்லாம் அவர்களுக்கு வளமாக வழங்குகிறது. ஏன் இந்த வித்தியாசம்? இந்த நாலு சட்டத்துல மட்டும் ஏன் வித்தியாசம்? பொதுவா சொல்லும் போது சொன்னாங்க, ரெண்டு விதத்தை கொண்டு இஸ்லாம், முடிச்சுக்கிறேன் இதோட, ரெண்டு விதத்தை கொண்டு அல்லாஹு தாலா இந்த இல்மை நமக்கு நாடுகிறான். ஒன்னாவது யாருக்கு பொறுப்பு அதிகம் அப்படின்னு பார்க்கிறான். அது இறைவனுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி யாருக்கு ஜாஸ்தி அப்படின்னு பார்த்தா அந்த பொறுப்பை இறைவன் தருகிறான். ரெண்டாவது அந்த மையத்துக்கு நெருக்கம். மகன் இருக்கிற போது தாத்தாவுக்கு சொத்து போவாது, அவருக்கு யார் ஃபர்ஸ்டோ, அடுத்து அந்த வயசு யாருக்கு அடுத்து வர்றாரோ அவருக்கு தான் முக்கியத்துவம் இஸ்லாம் கொடுக்கிறது. அந்த அடிப்படையில் சொத்துக்களை இறைவன் நமக்கு பிரிப்பதற்காக வேண்டி அல்லாஹ் நமக்கு காட்டி தந்திருக்கிறார். அப்ப ஏன் வித்தியாசம் அப்படின்னு கேட்டா, ஒரு ஆணுக்கு ஒரு ஒரு தந்தை, ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் இருக்காங்க. ஒரு மூவாயிரம் ரூபாயை விட்டுட்டு மௌத்தா போயிட்டார். ஒரு முப்பதுனாயிரம் ரூபாய் வச்சுக்கோங்க. இருபதனாயிரம் ரூபாய் மகனுக்கு போயிரும், பத்தாயிரம் ரூபாய் மனைவிக்கு போயிரும். இப்ப இந்த ஆண் திரும்ப திருமணம் முடிக்கிறான். அந்த திருமணம் முடிக்கிறதுக்கு மகருக்கா வேண்டி பத்தாயிரம் ரூபாய் கொடுக்குறான். அந்த அம்மாக்கு சாப்பாடு போக்குவரத்து கொடுக்குறான். அடுத்து குழந்தை பிறந்துருச்சு, இவன் காசு குறைஞ்சிக்கிட்டே போகும். அந்த பெண்ணுடைய பைசா ஒன்னும் குறையாது, பத்தாயிரம் ரூபாய் இருக்கும். கணவன் மகராக இன்னொரு பத்தாயிரம் தருவான், இருபதனாயிரமா ஏறிக்கும். இஸ்லாத்துல ஒரு பெண் யாருக்கும் செலவழிக்க வேண்டியதில்லை. ஒரு கணவன் செலவழிக்கணும், மனைவிக்கு கொடுக்கணும், சாப்பாடு கொடுக்கணும், தங்க வைக்கணும், மகனுக்கு கொடுக்கணும், ஹாஸ்பிட்டல் கூட்டு போகணும், படிக்க வைக்கணும், எல்லா பொறுப்புகளையும் தலையிலே சுமந்திருக்கிறான். அதனால இந்த பொறுப்புகளை பார்த்து தான் இஸ்லாம் தருகிறதே ஒளிஞ்சு இது ஆம்பளைக்கு வித்தியாசம், இந்த ஆம்பளை பொம்பளை வித்தியாசத்தை பார்க்கல. இவர்களுடைய பொறுப்பு என்ன, what is what is their role and responsibility, அதை மட்டும் தான் இஸ்லாம் பார்க்கிறது. ஆகவே இதுல ஆண் பெண் வித்தியாசத்தை இறைவன் என்றைக்கும் காட்டவில்லை. தேவை எதுவோ அதற்காக வேண்டி தந்திருக்கிறான். ஆக இந்த நல்ல நேரத்திலே இந்த புத்தகத்தை வெளியிடுவதற்கு உறுதுணையாக இருந்த எல்லா உஸ்தாதுமார்களும் இதுக்கு இருந்திருக்காங்க. அண்ணன் அப்துல் ஹை சாப், அதே மாதிரி எங்களுடைய மரியாதைக்குரிய மொஹசின் ஹசரத், எங்க பள்ளப்பட்டி எங்களை வளர்த்தெடுத்து எங்களுக்கு இந்த அறிவை ஊட்டி இந்த சமுதாயத்துல எங்களுடைய வேலைகளை வாங்க வைத்த எங்களுடைய மரியாதைக்குரிய மருகும் அப்துல் ரஹீம் ஹசரத், எங்களுடைய தாப்பனார். அன்னைக்கு அவர் ம மகனார் இங்க வந்து உட்கார்ந்து கல்லூரியினுடைய முதல்வர் பேசுகிற அந்த பேச்சை கேட்டு அப்படியே எங்க அஜர்த்து கண்ணுக்கு முன்னாடி நிக்கிற மாதிரி இருந்துச்சு. எனக்கு அது மனசே ஆறல அவங்க பேசிட்டு இருக்கக்கூடிய பேச்சு. ஏன்னா ஒவ்வொரு இல்மையும் அவருடைய அந்த ஜிப்பாவை பிடிச்சி எடுத்தோம் நாங்க. எங்களுக்கு கிடைத்த பரக்கத் அல்லாஹ் அவர்களுக்கு அருள் புரியட்டும். இன்றைக்கு இந்த புத்தகத்தை எழுதி வெளியிட்டு இருக்கக்கூடிய அந்த உஸ்மான் மௌலானா அவர்களுக்கு அல்லாஹ் சிறந்த வாழ்க்கையை தரட்டும். அவருடைய இந்த இல்மை அல்லாஹ் இன்னும் அதிகப்படுத்தட்டும். இந்த புத்தகத்தை கொண்டு இந்த உம்மாவிற்கு அல்லாஹ் பயனை தரட்டும். அடுத்து இதற்கு வழிகாட்டிய மரியாதைக்குரிய மசூத் மௌலானா, அடுத்து அவர் வழி இது இதை செய்யறதுக்கு காரணமா இருந்தது இந்த கல்லூரியினுடைய மண். இன்னைக்கு பி எஸ் அப்துல் ரஹ்மான் யூனிவர்சிட்டி என்ற பெயரோடு தான் அது வெளியே வருகிறது. இந்த கல்லூரியினுடைய தாளாளர் எனக்கு மிகவும் அறிமுகமான பி எஸ் அப்துல் ரஹ்மான் காக்கா அவங்க இருக்கிற போது துபாயில இருக்கும்போது நல்ல பழக்கம், எல்லா நல்ல நீயத்துக்கும் அவர் காரணமா இருப்பார். அல்ல அப்படி ஒரு சில பேர் ஆக்கியிருப்பான். ஒரு பள்ளி கட்டணுமா ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்துருவாரு, அவர் பேர்ல அது இருக்கும். ஒரு மதரசாவா ஆயிரம் ரூபாய் இருக்கும். உலகம் முழுக்க அவருடைய காசு இன்றைக்கு சிதறி கிடக்கிறது என்று சொன்னால் அத்தனையும் இஸ்லாமிய நிறுவனங்களாக, மராக்கிசுகளாக, மசாஜிதுகளாக இன்றைக்கு அது பரிணமித்துக் கொண்டிருக்கிறது. அதன் இல்மினுடைய ஊற்றுகளாக இருக்கிறது. இந்த கல்லூரியினுடைய நிறுவனருக்கும் அவருடைய குடும்பத்தார்கள் இன்றைக்கு இந்த கல்லூரியினுடைய வளர்ச்சியில பெரும்பங்காற்றிக் கொண்டிருக்கக்கூடிய அவங்களுடைய குடும்பத்திற்கும் அல்லாஹு தாலா நிறைந்த வளத்தை தருவானாக, அருளை தருவானாக. இதே போன்ற அறிஞர்களை உருவாக்குகிற பாட்டையை இறைவன் ஏற்படுத்தி தருவானாக என்ற நன்றியோடு நான் முடிக்கிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.